வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமாதானம். கவி நூத்தி எழுபத்தி ஒன்பது. கள்ளனில்லை பூட்டில்லை. கதவிருக்கும் தாழ்பாலும் இருக்கும் அன்று. கள்ளனில்லை பூட்டில்லை சாவி இல்லை, மதமில்லை ஜாதி இல்லை இனமும் இல்லை, மாற்றானோ மன்னவனோ இல்லை இல்லை. விதவிதமாய் காய்கனிகள் விளைந்திருக்கும், விரட்டுவதற்கு மற்றவரை காவல் இல்லை. நிதநிதமும் மேல்மேலும் மனித வாழ்வின் நிலையுயர்த்த விஞ்ஞானம் பயனாய் நிற்கும். விளக்கம்: தூசு, துரும்பு, புழு, பூச்சிகள் உள் செல்லாமல் பார்த்து கொள்ளவும், ஒழுக்கத்தை பாதுகாத்து கொள்ளவும் வீடுகளுக்கு கதவும் தாழ்பாலும் இருக்கும். அக்காலத்தில் பூட்டும் சாவியும் பயனற்றதாகிவிடும். கற்பனை மயக்கத்தாலும் தொடர்ந்து வந்த பழக்கத்தாலும் மனிதர்களின் எண்ணத்தால் கொள்ளப்படும் ஜாதி, மதம், இனம், பகைவன், அரசன் என்பன எவையும் அக்காலத்தில் இருக்கா. எல்லாம் பொது உடைமை எனில் எங்குமே காய்கள் கனிகள் விளைந்திருக்கும். அவற்றை பாதுகாப்பதற்காக காவல் என்ற வேலை அன்று இருக்காது. ஒவ்வொரு நாளும் விஞ்ஞானத்துறையில் அறிஞர்கள் கண்டுபிடிக்கும் நூதன இயற்கை வினோதங்களும் அவற்றின் பயனும் உலகின் எல்லா மக்களுக்கும் உடனுக்குடன் பயனளிக்கும். வாழ்க வளம்.